கல்வித்துறை எடுத்துக்கங்க, மோசமான ஒரு சூழல் இருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நாலாயிரம் பள்ளிக்கூடங்கள், அரசு பள்ளிக்கூடங்கள்ல ஒரே ஒரு ஆசிரியர் தான் இருக்கிறார். அஞ்சாவது வரைக்கும் நாலாயிரம் பள்ளிக்கூடங்கள், அஞ்சாவது வரைக்கும் ஒரு ஆசிரியர் வச்சு பள்ளிக்கூடத்தை நடத்துறாங்க. அந்த ஒரு ஆசிரியர் எத்தனை பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுப்பாரு? எப்படிப்பட்ட கல்வியை கொடுக்க முடியும்? அதே போன்று தமிழ்நாட்டில் ஒரு லட்சம் வகுப்பறையில ஒரு ஆசிரியர் கூட கிடையாது. ஒரு லட்சம் வகுப்பறைகள், ஒரு ஆசிரியர்களும் கிடையாது. அப்ப என்னத்தையா நீங்க கல்வியில நீங்க சாதனை பண்ணிட்டீங்க? இருநூத்தி ஏழு பள்ளிக்கூடத்தை நீங்க மூடுறீங்கன்னா இதை விட ஒரு துரோகம் தமிழக மக்களுக்கு யாராவது செய்வாங்களா? தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா நூத்தி எண்பது அரசு கலை அறிவியல் கல்லூரி இருக்கிறது. நூத்தி எண்பது. அதுல நூறு கல்லூரியில தலைமை முதல்வர் கிடையாது, பிரின்சிபல் கிடையாது. நூறு கல்லூரிகள்ல. இதுதான் இந்த லட்சணத்துல தான் திமுக ஆட்சி நடக்குது.